வணக்கங்களே. என்னுடைய பெயர் ரஞ்சிதா. எனக்கு தற்போது இருபத்தி மூணு வயதாகிறது. நான் கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் உள்ள சன்னம்பட்டினத்தை சேர்ந்தவள். எனக்கு அருண்குமார் என்ற முப்பத்தாறு வயது நபருடன் திருமணம் ஆனது. எனக்கு தற்போது ஒன்றரை வயதில் ஒரு அழகான பெண் குழந்தையும் உள்ளது. என் கணவர் ஹோட்டல் தொழில் நடத்தி வருகிறார். திருமணத்துக்கு பிறகு நானும் என் கணவரும் சன்னஞ்சத்ராவில் ஒரு வாடகைக்கு வீடெடுத்து அங்கு குடித்தனம் நடத்தி வந்தோம். திருமணமான புதிதில் என் கணவனுடைய ஹோட்டல் தொழில் நல்லபடியாக போனது. அவருக்கு நிறைய லாபமும் கிடைத்தது. நான் வந்த ராசிதான் என என்னை அடிக்கடி சொல்லிக் கொண்டும் இருப்பார். எங்களுடைய திருமணம் காதல் திருமணம் அல்ல, பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம்தான். இருந்தபோதிலும் என் கணவனான அருண்குமார் என் மீது உயிரையே வைத்திருந்தார். என்னை அந்த அளவுக்கு காதலித்து வந்தார். நான் எதை கேட்டாலும் கூட எனக்கு அதனை உடனே வாங்கியும் தருவார். வாரம் வாரம் என்னை வெளியே எங்காவது கூட்டி சென்று வந்திருந்தார். இப்படி என்னுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் சென்று கொண்டிருந்தது. ஆனால் எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்த பிறகு என் கணவனுடைய நடவடிக்கையே டோட்டலாக மாறியது. அதற்கு காரணம், அவர் என்னுடைய மகளை பெரிய இடத்தில் திருமணம் செய்து வைக்க வேண்டும், அவளுக்கு நிறைய பணம் நகைகளை சேர்க்க வேண்டும், என் மகளை பெரிய பெரிய பள்ளியிலெல்லாம் படிக்க வேண்டும் என என் கணவர் ஆசைப்பட்டார். இதனால் அவர் நடத்தி வந்த ஹோட்டலை மேலும் விரிவுபடுத்தவும் விரும்பினார். அதற்காக என் கணவர் பல பேரிடம் வட்டிக்கு பணம் வாங்கி அவருடைய ஹோட்டல் தொழிலை டெவலப் செய்தார். நிறைய பேரிடம் வட்டிக்கு பணம் வாங்கி ஹோட்டல் தொழிலை டெவலப் செய்ததால் எனக்கு பெண் குழந்தை பிறந்த பிறகு அவருடைய கவனம் முழுவதுமே அந்த ஹோட்டலை டெவலப் செய்வதிலேயே அவர் முழு நேரத்தையும் செலுத்த ஆரம்பித்தார். திருமணமான புதிதில் வாரம் வாரம் என்னை வெளியே அழைத்து செல்வார். என்னுடன் சந்தோஷமாக நேரத்தை செலவிட்டார். ஆனால் இப்போதோ அவருடைய ஹோட்டல் தொழிலை டெவலப் செய்வதற்காக என்னை அவர் கண்டுகொள்வதில்லை. முழு நேரமாகவும் அவர் தொழிலை டெவலப் செய்வதையே தன்னுடைய முழு கவனத்தையும் செலுத்தி வந்தார். என்னதான் அவர் தொழிலில் முழு கவனத்தை செலுத்தி வந்தாலும் கூட அவரால் சக்சஸ் ஆக முடியவில்லை. அவருக்கு தொழிலில் அதிகமான நஷ்டம்தான் தொடர்ந்து ஏற்பட்டு வந்தது. அதில் கணேஷ் ஒருவரிடம் மட்டும் அவர் எட்டு லட்சம் ரூபாய்க்கு மேல் கடன் வாங்கியும் இருந்தார். அவரிடம் வட்டி பணத்தை செலுத்த முடியாமல் என் கணவன் ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்திருந்தார். இதனால் கணேஷிடம் என் கணவனால் சரியான நேரத்தில் வட்டி பணத்தை கொடுக்க முடியாமலும் போனது. இதனால் அந்த வட்டி பணத்தை வசூல் செய்வதற்காக கணேஷ் என்னுடைய வீட்டிற்கும் வர ஆரம்பித்தார். கணேஷுக்கு இருபத்தைந்து வயது தான் ஆகிறது. அப்படி வீட்டுக்கு வந்த கணேஷிடம் என் கணவர் கெஞ்சினார். கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்து போகுங்கள், என்னுடைய தொழிலுக்கு கொஞ்சம் நஷ்டம் ஏற்படுது, அதை நான் கூடிய சீக்கிரமாக சரி செய்து விடுவேன், எப்படியாவது நான் அதை உங்கள் பணத்தை நான் உங்களிடம் கொடுத்து விடுவேன், தயவு செய்து எனக்கு இன்னும் ஒரு இரண்டு மாதங்கள் டைம் கொடுங்க என்று என் கணவன் கேட்டார். அப்போது கணேசன் என்னை பார்த்தார். நானும் அவரை கெஞ்சுவது போல் ஒரு பார்வை பார்த்தேன். அதன் பிறகு அவரும் சரி என சொல்லிவிட்டு சென்று விட்டார். அதன் பிறகு இரண்டு மாதங்களுக்கு பிறகு மறுபடியும் வந்தார். வட்டி பணத்தை கேட்டு வந்தார். அப்போது என் கணவன் என்னுடைய வீட்டில் இல்லை. அப்போது நான் மட்டுமே வீட்டில் இருந்தேன். அப்போது வந்த கணேஷ், உங்களுடைய முகத்துக்காக தான் உங்களுடைய கணவனுக்கு நான் டைம் கொடுத்தேன். ஆனால் சொன்னபடி உன்னுடைய கணவன் நடந்து கொள்ளவில்லை. எனக்கு வட்டி பணம் உடனே வர வேண்டும் என கராராக பேசினார். அப்போது நான் அவரிடம் மறுபடியும் கெஞ்சி பேசினேன். அதன் பிறகு அவரும் சரி என்று ஒரு மாதம் கூடுதலாக டைம் கொடுத்துவிட்டு சென்றார். இப்படி அடிக்கடி கணேஷ் என்னுடைய வீட்டிற்கு வந்து சென்று போனதால் எனக்கும் அவருக்கும் பழக்கம் ஏற்பட்டது.
ஒரு கட்டத்தில் கணவன் ரொம்ப கஷ்டப்படுத்துவதால் குடும்பம் நடத்தவே ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது என நான் கணேசிடம் புலம்பினேன். அப்போது அப்போது கணேசுக்கும் எனக்கும் ஒரே வயது என்பதால் கணேஷ் எனக்கு ஆறுதலான வார்த்தைகளை கூறினார். கவலைப்படாதீங்க, உங்களுடைய கணவன் சீக்கிரமாகவே தொழிலில் சக்சஸ் ஆகி உங்களுடைய நிலைமை நல்லபடியாக மாறும் என எனக்கு ஆறுதலாகவும் பேசி வந்தார். இப்படி அடிக்கடி நானும் கணேசனும் பேசி கொண்டிருக்க எங்களுக்குள் அது தவறான ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தியது. எங்களுக்குள் கள்ளக்காதல் மலர்ந்தது. என்னுடைய கணவனும் அடிக்கடி பிஸ்னஸ் பிஸ்னஸ் என்று அவருடைய வேலையிலேயே முழு கவனத்தை செலுத்தியதால் என்னுடைய இளமையை நான் வீணடிக்க விரும்பவில்லை. அதனால் நான் கணேசுடன் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தேன். என்னுடைய கணவன் வேலைக்கு சென்ற பிறகு நான் கணேசனை வீட்டுக்கு அழைத்து அவனுடன் தனிமையில் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். கணேசனும் என்னுடைய வீட்டுக்கு வட்டி பணம் வாங்குவது போல் வந்து என்னுடன் தனிமையில் உல்லாசமாக இருந்துவிட்டு செல்வார். இப்படியே நாட்களும் சென்று கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் இந்த எங்களுடைய தகாத உறவு என் கணவனுக்கும் தெரிந்துவிட்டது. அவர் எங்களுடைய தகாத உறவை கண்டித்தார். கணேசனுடனான தகாத உறவை கண் கைவிடுமாறும் என்னை வற்புறுத்தினார். ஆனால் நானும் அதனை கேட்கவில்லை. நீங்கள் எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸ் பிஸ்னஸ் என்று சென்று விடுகிறீர்கள், என்னை நீங்கள் கண்டு கொள்வதே இல்லை. கல்யாணமான புதிதில் நான் என்னை சுற்றி சுற்றி வந்தீர்கள், ஆனால் இப்போதோ என்னை நீங்கள் கண்டுகொள்வதே இல்லை. இதை நான் என்ன செய்ய என்று நான் என் கணவனிடம் சொன்னேன். அதன் பிறகு சரி, நான் இனிமேல் என்னுடைய பிஸ்னஸை ஒரு வழியாக சரி செய்துவிட்டு எனக்கு உண்டான அந்த கடனை எல்லாம் அடைத்துவிட்டு பழையபடி நான் உன்னுடன் உன் உன் உனக்கு பிடித்தது போல ஒரு வாழ்க்கையை வாழ்கிறேன் என என்னிடம் சொன்னார். நானும் சரி, அப்போது பார்த்து கொள்ளலாம் என நான் விட்டுவிட்டேன். இருந்த போதிலும் நான் கணேசனுடனான தொடர்பை நான் தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருந்தேன். இது என்னுடைய கணவனுக்கு மேலும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. நான் அவ்வளவு சொல்லியும் நீ கேட்காமல் தொடர்ந்து நீ கணேசுடன் தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறாயா என கணேசனையும் கண்டித்தார். மேலும் என்னையும் அடித்து உதைத்து சித்திரவதையும் செய்தார். அப்போதுதான், ஆமா, இவர் எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸ் பிஸ்னஸ் என்று அலைகிறார், என்னையும் கண்டுகொள்ள மாட்டேங்கிறார், இவர்கிட்ட பணமும் நகை பணம் எதுவுமே இல்லை, இவரை கட்டி கட்டி என்னுடைய வாழ்க்கையை வீணடிக்கிறது பதிலாக செல்வம் செழிப்பாக இருக்கக்கூடிய கணேசனை நாம் திருமணம் செய்து கொண்டு அவனுடனே சந்தோஷமாக வாழலாமே என நான் முடிவு செய்தேன். அதற்காக அந்த விஷயத்தை நான் கணேசனிடமும் தெரிவித்தேன். என்னுடைய நம்முடைய தகாத உறவுக்கு எதிராக இருக்கக்கூடிய என்னுடைய கணவனை தீர்த்து கட்டிவிட்டால் நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழலாம் என நான் கணேசனிடம் கூறினேன். கணேசனும் அதற்கு ஒப்புக்கொண்டார். எப்படியாவது என்னுடைய கணவனை தீர்த்து கட்ட வேண்டும் என நாங்கள் இருவரும் முடிவு செய்தோம். இதற்காக கணே கணேசனும் என்னுடைய கணவனை கொலை செய்ய அவருடைய நண்பர்களான சிவானந்தா, சரத் மற்றும் தீபக்குடைய உதவியை நாடினார். அவர்களும் என் கணவனை கொலை செய்ய உதவுவதாக கூறிவிட்டனர். கடந்த நான்கு மாத காலமாக என் கணவனுக்கு தொழிலில் பெரிய அளவு நஷ்டமும் ஏற்பட்டது. ஒருபுறம் தொழிலும் சரியாக போகவில்லை, மறுபுறம் நானும் கணேசுடன் தகாத உறவில் அவருடன் தனிமையில் அடிக்கடி உல்லாசமாக இருந்த விஷயத்தை தெரிந்து கொண்ட என் கணவன் கடந்த நான்கு மாதங்களாக கடுமையான மன உளைச்சலில் இருந்தார். ஒருபுறம் தொழில் நஷ்டம், ஒருபுறம் மனைவியுடைய கள்ளக்காதல் என அவர் கடுமையான மன உளைச்சலில் தவிர்த்து வந்தார். இதனால் ஏற்கனவே நஷ்டத்தில் இயங்கிய அவருடைய க ஹோட்டல் தொழிலானது மேலும் கடுமையான நஷ்டத்தை சந்தித்தது. அவரால் வட்டிக்கு பணம் செலுத்தவே முடியவில்லை.
இதனால் ஒரு கட்டத்தில் அந்த ஹோட்டல் தொழிலையே மூடக்கூடிய அளவுக்கு அவர் வந்து விட்டார். ஒரு கட்டத்தில் அவர் அந்த ஹோட்டலை மூடிவிட்டு அந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்வதற்காக பலரை போய் சந்தித்து நேரிலேயே போய் சந்தித்து பண உதவியை கேட்டு வந்தார். அப்போது நான் இந்த தகவலை கணேசனிடம் சொன்னேன். இதுதான் சரியான நேரம், அவருக்கு நீங்கள் பணம் தருவதாக ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு வர சொல்லுங்கள், அவரும் அங்கு வருவார். அங்கு வைத்து உங்களுடைய நண்பர்களுடன் சேர்ந்து அவரை தீர்த்து கட்டி விடுங்கள். என் மீது யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக நானும் என்னுடைய தாயார் வீட்டுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே சென்று விடுகிறேன். என் கணவனுக்கும் சந்தேகம் வராதபடி நீங்கள் இப்படி அடிக்கடி ஒவ்வொரு ஊருக்கும் சென்று ஒவ்வொரு இடமும் பண உதவி கேட்கிறீர்கள். நானும் வீட்டில் தனிமையில் தான் இருக்கிறேன். அதனால் கொஞ்ச நாளைக்கு என் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வருகிறேன் என சொல்லிவிட்டு என் கணவனுக்கும் எந்த விதமான சந்தேகம் வராத அளவுக்கு நானும் நடந்து கொள்கிறேன் என கணேசனிடம் கூறினேன். கணேசனும் இந்த திட்டம் சரியான திட்டம், இதை நாம் செயல்படுத்தி விடலாம் என கூறினார். அதனால் எங்கள் திட்டத்தின் அடிப்படையில் நான் என் கணவனிடம் சென்று நான் இரண்டு நாட்களாக என் அம்மாவுடன் வீட்டுக்கு சென்றுவிட்டு வருகிறேன் என கூறிவிட்டு என்னுடைய அம்மா வீட்டிற்கு வந்துவிட்டேன். அதன் பிறகு கணேசன் என்னுடைய கணவனான அருண்குமாரை தொடர்பு கொண்டு, உங்களுடைய தொழிலில் பெரிய அளவு நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது. எனக்கு தெரிந்த ஒரு நபர் குறைந்த அளவில் வட்டிக்கு பணம் கொடுக்கிறார். நான் உங்களுக்காக ரெக்கமெண்ட் செய்கிறேன். அவரிடம் பணமும் வாங்கி தருகிறேன். ஆனால் இதன் பிறகாவது உங்களுடைய தொழிலை நல்லபடியாக நீங்கள் டெவலப் செய்து உடனடியாக வட்டியை சரியான முறையில் கட்ட வேண்டும் என கூறியிருக்கிறார். உடனே என் கணவன் அருண்குமாரும் சரி, எனக்கு எப்படியாவது பணம் கிடைத்தால் போதும், மீண்டும் என்னுடைய தொழிலை நல்லபடியாக தொடங்கி விடுவேன் என கூறியிருக்கிறார். உடனே என் அருண் என் கள்ளக்காதலனான கணேசனோ என் கணவனான அருண்குமாரை தெற்கு பெங்களூரில் உள்ள காட்டிக்கரை பாளையாவில் உள்ள ஒரு பகுதிக்கு வர சொல்லுகிறார். அங்கு நை சாலை அருகே என் கணவன் வந்த பிறகு அவரை ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு என் கணவனும் அவருடைய நண்பர்களும் சென்றிருக்கிறார்கள். அங்கு ஒரு மறைவான ஒரு இடத்தில் வைத்து என் கணவனை சரமாரியாக வெட்டிவிட்டு நை சாலையோரமாக என்னுடைய கணவனின் சடலத்தை வீசிவிட்டு அங்கிருந்து எதுவும் தெரியாது போல் அங்கிருந்து தப்பி சென்று விட்டார்கள். அதன் பிறகு அந்த வழியாக வந்த பொதுமக்கள் சாலையோரமாக ஒருவர் இரத்த வெள்ளத்தில் கிடப்பதை பார்த்து உடனடியாக தலகட்டாபுரம் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். போலீசாரும் உடனே சம்பவ இடத்திற்கு வந்து என்னுடைய கணவனான அருண்குமாரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதன் பிறகு இறந்து கிடந்தவர் யாரென போலீசார் நடத்திய விசாரணையில்தான் அவர் என் கணவனான அருண்குமார் என்பதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அதன் பிறகு போலீசார் என்னுடைய வீட்டிற்கும் வந்திருக்கிறார்கள். அப்போது என்னுடைய வீடும் பூட்டப்பட்டிருந்தது. அக்கம்பக்கத்தில் உள்ளவரிடம் விசாரித்த போதுதான் நான் என்னுடைய தாயார் வீட்டிற்கு சென்றிருப்பதாக கூறியிருக்கிறார்கள். உடனே போலீசார் என்னுடைய நம்பரை வாங்கி எனக்கு இந்த தகவலை தெரிவித்தார்கள். நானும் இதை தெரியாதது மாதிரி காட்டிக்கொள்ள அதிர்ச்சி அடைந்து கதறி அழுதேன். உடனடியாக நானும் என்னுடைய கணவன் வீட்டுக்கு கிளம்பி வந்தேன். அவருடைய உடலை பார்த்து நான் கதறி அழுதேன். அதன் பிறகு போலீசார் என்னிடம் விசாரணையை மேற்கொண்டனர். அப்போது நீங்கள் எதற்காக உன்னுடைய அம்மா வீட்டுக்கு போனீங்க, உன் அம்மா வீட்டுக்கு போனது நேரத்தில் எதுக்காக உன்னுடைய கணவன் கொலை செய்யப்பட்டிருக்கார் என்று பல கேள்விகளை போலீசார் துருவி துருவி கேட்டனர். அவர்கள் கேட்ட கேள்விக்கு என்னால் சரியான முறையில் பதில் சொல்ல முடியவில்லை. நான் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தேன். இதனால் போலீசாருக்கு என் மீது பெரும் சந்தேகம் ஏற்பட்டது. இதனால் என்னை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று அவர்களின் பாணியில் விசாரணையை மேற்கொண்டனர். இதனால் பயந்து போன நான் ஒரு வழியாக நான் தான் என் கணவனையே கொலை செய்தேன் எனவும் ஒப்புக்கொண்டு போலீசாரிடம் அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டேன்.
என் கணவர் கணேஷ் என்பவரிடமிருந்து வட்டிக்கு பணம் வாங்கியிருந்தார். அந்த வட்டி பணத்தை வசூலிப்பதற்காக கணேஷ் அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வந்து போய் கொண்டிருந்தார். இதனால் எனக்கும் அவருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. நாளடைவில் இதுவே தகாத உறவாக மாறியது. நானும் கணேசனும் எங்களுடைய வீட்டில் அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்தோம். இந்த விஷயத்தை அறிந்த என்னுடைய கணவனுடைய கள்ளக்காதலை கண்டித்தார். இன்னொரு புறம் அவருக்கு தொழிலும் பெரிய அளவு நஷ்டமும் ஏற்பட்டது. பண வீட்டுக்கு செலவு கூட அவரால் சரியான முறையில் பணத்தை கொடுக்க முடியவில்லை. இன்னொரு புறம் கணேசனும் நல்ல வசதியாக இருந்தார், பணக்காரராகவும் இருந்தார், நல்ல செல்வ செழிப்புடனும் இருந்தார். அதனால் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத என்னுடைய கணவனை தீர்த்து கட்டிவிட்டு பணக்காரனாக இருக்கக்கூடிய கணேசனை நாம் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக நம்முடைய வாழ்க்கையை வாழலாம் என முடிவு செய்தேன். இதனை நான் கணேசனிடமும் தெரிவித்தேன். அவருக்கும் அவர் அதற்கு சம்மதம் தெரிவித்து அவருடைய நண்பர்களுடன் சேர்ந்துதான் இந்த கொலையை அவர் அரங்கேற்றினார் என அனைத்து உண்மைகளையும் நான் போலீசாரிடம் வாக்குமூலமாக தெரிவித்து விட்டேன். அதைத் தொடர்ந்து போலீசார் கொலை வழக்கை பதிவு செய்து கணேசனையும் அவருடைய நண்பர்களான சிவானந்தா, சரத் மற்றும் தீபக் ஆகியோரையும் கைது செய்தனர். என்னுடைய கணவனை கொலை செய்த குற்றத்திற்காக எங்கள் ஐந்து பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி எங்களை சிறையிலும் அடைத்துவிட்டனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. என்னுடைய ஒன்றரை வயது குழந்தை தற்போது என் அம்மாவுடன் அம்மாவுடைய பராமரிப்பில் தான் வளர்ந்து வருகிறார்.